எப்படி வந்து கிரீஸுக்கு போனால் இல்லை இஸ்ரேலுக்கு போனால் ஆஸ்திரேலியாவுக்கு போனால் போர்ட்டு அதானிக்கு சைன் பண்ணப்படுதோ, அதே போல் மோடி அவர்கள் யூஎஸ்க்கு போய் போயிங் சிஇஓவை சந்திச்சிருக்காரு. அவர் சந்திச்சதுக்கு பிறகு தான் டாட்டாக்கு வந்து இத்தனை நூறு விமானங்கள் வந்து சைன் பண்ணப்படுது. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, முழுக்க முழுக்க லாப வெறிக்காகவும், ஏன்னா நீங்கள் டாட்டா வந்து ஏர் இண்டியாட்ட வந்து வாங்கும் போது எவ்வளவு கடன் ஏர் இண்டியாவுக்கு இருந்ததுன்னு தெரியும். எல்லாரும் இங்கே வந்து பயங்கரமாக டாட்டாவை புகழ்வாங்க, பாருங்கள் நாட்டின் நலனுக்காக நாட்டில் ஒரு நல்ல விமான நிறுவனம் இருக்குன்றதுக்காக 61,000 கோடி கடன் இருக்கிற ஏர் இண்டியாவை அவர் வாங்கிக்கிட்டாரு, சே எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா 61,000 கோடியில் 15,000 கோடி தான் அவர் கொடுத்தாரு. மிச்சம் 46,000 கோடி அரசு ஏற்றுக்குச்சு அந்த கடனை. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 61,000 கோடி சொத்து டாட்டாக்கு போகுது, ஆனால் அதில் 46,000 கோடி நம்ம வரி பணம் போகுது. மிச்சம் 15,000 கோடி அவர் கைவிட்டு போடல. அவர் எங்கேருந்து வந்திருக்காருன்னா ஸ்டேட் பேங்க்லேருந்து வந்திருக்காரு. டாட்டா ஒரு பைசா கூட கையிலேருந்து போடாமல் இந்த வேலையை இந்த லாப நோக்கத்துக்காக இவ்வளவையும் பண்ணி வச்சிருக்காரு.
ஆனா இதை